அண்ணா அங்க போறோமா கைத்துற
அவராச்சும் சொல்லிட்டுக்கலாம் அவனை போடுன்னு.
கேட்டுல
நானாச்சும் போய்
வழி வழி விடுப்பா. மணி இப்படி வா, மணி இப்படி வா.
நீங்க எங்க போயிருந்தீங்க?
மொதல் அஃபெக்ட் ஆகுறது இந்த சைடு தான் சார். அந்த குவார்டர்ஸ் ஃபர்ஸ்ட் ஏரி ஓட ரமணோட ஃபர்ஸ்ட் வர்றது இந்த இடம் தான்.
வெளியூர்ல போய் அவங்க சித்தி வீட்டு தங்கி படிக்க வச்சாங்க. எனக்கு வாழ்வாதாரமே எதுவுமே இல்லை. லைஃபே அவ்வளோதான் கேள்விக்குறியில இருக்குது.
புக்கு எல்லாமே போயிடுச்சு.
வாங்கி தரேன், நாங்க வாங்கி தரேன். நீ என்னென்ன படிச்ச?
3 வருஷமா ரெடி பண்ண தீசிஸ் எல்லாமே போயிடுச்சு. அழுகுறாங்க.
ரெக்கார்டு எல்லாமே போயிடுச்சு, எதுவுமே இல்லை.
இப்ப ஸ்கூல்ல போயிட்டு அவன் என்ன பண்ண முடியும்?
இல்ல மார்க் லிஸ்ட் எல்லாமே ரீட் பண்ணிக்கலாம். இப்ப நான் பண்ண ப்ராஜெக்ட் எல்லாமே நான் மறுபடியும் பண்ண முடியாது. இல்ல இப்ப சைன் போட்டு வாங்கி வந்து வச்சது எல்லாமே
நீ எதுவும் காப்பி பண்ணியா?
இல்ல ரெக்கார்ட் ஷீட் எல்லாமே நான் வந்து மறுபடியும் ஒர்க் பண்ணணும்ல, எழுதணும்ல அது கையால.
நம்பிக்கையோட இரு. போயிடுச்சு, நீ முடிவு பண்ண முடியும். திரும்ப நீ எழுதுறது உனக்கு தெரியாதா?
மணி வழி வழி விடுப்பா, ஓரமா இல்லை. எப்ப பாரு இப்ப கரெக்டா போய் எதுல நிக்கிற. இவங்க தான்
பொண்ணு.
அவங்கள காப்பாற்ற வெளியே போக ஆள் இல்லாம
இங்க பாருங்க, இந்த அளவுக்கு கோடை பாருங்க. ஆனா அந்த கோடை காட்டுங்க,
இந்த கோடை
அந்த கோடை காட்டுங்க. அந்த அளவுக்கு தான் தண்ணி உள்ள வந்து அவங்க அம்மா இறந்து.
ஆமாண்ணா,
வீட்டுல தானே அவங்கள முதல்ல தண்ணி ஏறினதுனால அப்படியே விட்டாங்க. அவங்க
தூக்க முடியல,
நான் வர முடியல. இவங்களே காப்பாற்ற வரும்போது அடிச்சும் போது அதனால யாரும் வரல.
யாரு வந்தாலும் அந்த சைடு போயிடுவோம், உயிர் போயிடும். யார் வந்தாலும் உயிர் போயிடும்.
இங்க தண்ணி வந்துட்டுக்குதுன்னா அதுவும் இந்த இடம்
இவ்வளவு தண்ணி வருது. தண்ணி நின்னா பரவாயில்ல,
இங்க இருந்து வர தண்ணி
ஆக்கிரமிப்பை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி.
உங்க அம்மா தான் இறந்துட்டாங்களா இப்போ?
அவங்க அம்மாவும்
சரி, நாளைக்கு எல்லாரும் வராங்க.
தகவல் சொல்லிட்டியா?
மாமியாரா அவங்களாம் வந்து தான் போனாங்க.
சாவுக்கு வந்து போனாங்களா? அம்மா பேரு என்ன?
அவங்க அம்மா பேர்
இறந்த அம்மா பேரு?
என் பேரு தெரியல.
உனக்கு செக் கொடுத்துட்டாங்களா? நாளைக்கு கொடுக்க சொல்றேன்.
நாளைக்கு அண்ணா வருவாரு கொடுக்குறதுக்கு. வருவாங்க.
இவர் அவங்க பையன்,
நீங்க பொண்ணு பையனா?
யாராலையும் வர முடியலங்கய்யா.
வந்தா அடிச்சு போயிடாங்க.
யாராலையும் வர முடியல. வர முடியல காப்பாத்திருக்காங்க.
யாரு இதுக்கு யாரு லீகல் யாரு வாரிசு யாரு?
ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க தம்பி, இவங்க அக்கா, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க தம்பி அதுதான் மூணு பேர் இருக்காங்க.
நீங்களா இருந்தா பொண்ணுதான். மூணு பேர் இருக்கிறாங்க.
மூணு பேர் இருக்காங்க மொத்தம். மூணு பேர் இருக்காங்க.
எங்கிட்ட தான் இருந்தாங்க ஐயா, இறந்துட்டு.
தண்ணி டெவலப் ஆகி வர ஆரம்பிச்சு. அதை நீங்க பாக்குறீங்க. எப்படி தண்ணி மேல டக்கு டக்குன்னு மேல ஏறிட்டே இருக்கா?
நான் மயிலத்துல படிக்கிறேன். அங்க இருந்து வந்துருவேன். இங்க வந்து அந்த முகத்துல ஷூ அவுத்து கையில எடுத்துன்னு வரும். நார்மல் டேஸ்
ஃபுல்லா தண்ணி மண்ணு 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 ஊத்திக்கினே இருக்கிறோம். எங்களால முடியல. ஃபுல்லா தண்ணி ஃபுல்லா வந்து ஃபுல்லா இது வரைக்கும் இருக்குது தண்ணி. அதுக்கு பிறகுதான் நாங்க ரெண்டு பேரும் வரலன்றோம். இவங்க பசங்க ரெண்டு ரெண்டு பொம்பளை பசங்க தான் சார். இவங்க இல்ல அப்பா நம்ம எதனா ஆயிடுவோம், வா போடுவோம்.
சாப்பிடவே முடியலங்க எங்களுக்கு. சீக்கிரம் சாப்பிடவே முடியலங்க. வாங்கி வாங்கி கொடுக்குறாங்க, சாப்பிட முடியல. இது ஒரு தலைவங்க கொஞ்சம் பார்க்காத, ஒரு கொடுக்காத, இருக்க பட்டங்களுக்கு கொடுக்குறாங்க. கேட்டாக்கா
அறிக்கை விட்டுனா எல்லாம் வீட்டுக்கு தேடி வர போறாங்க.
யார் யார் வீட்டுல மிக்சி கிரைண்டர் இது என்ன ஃபால்ட் ஆயிடுச்சு ஒவ்வொரு வீடா லிஸ்ட் எடுக்க சொல்றேன். அவர்கிட்ட
என்னெல்லாம் போச்சு எல்லாத்தையும்.
மணி எப்படி வா மணி.
இல்ல மோகன் இப்போ வந்து உங்க எம்பி வந்து பார்த்தாரான்னு கேட்டாரு. அவர்கிட்ட சண்டை போட்டு போனேன் நான்.
எம்பி பார்த்தா நாங்க வந்து
அவர்கிட்ட நான் இப்ப சண்டை போட்டு வந்தேன், உங்க எம்பி வந்தாரா அப்படின்னு கேட்டாரு. நான் சண்டை போட்டு வந்தேன் அவர்கிட்ட நான். அதுக்குதான் இப்ப
எம்பி பார்த்தோமா அண்ணன் முத அண்ணன் தான் வந்தாரு. எம்பி இங்க இல்ல, வெளில போறாரு.
இப்ப வழி விடுப்பா, இப்படி இப்படி வழி விடு.
வாங்க வாங்க. நீங்க என்ன படிக்கிறீங்க? சொல்லுங்க.
சரி, தைரியமா இருங்க. நான் ஒரு அண்ணன் இருக்கேன். என்ன செய்ய முடியுமா செய்ய முடியும். பிள்ளைங்களுடைய படிப்புக்கு
அப்படி இல்லைன்னா அண்ணன் இயக்கத்துக்கோசரம் ரொம்ப ஆரம்ப காலத்துல இருந்து ரொம்ப
அந்த மண்ணுரிமை.
ஆமா, மனுரிமை அது தெரியும் அவருக்கு.
மூட்டை மூட்டை மாதிரியா
லைவ் லைவ் தானே இருக்கு.
மூட்டையெல்லாம் எதுக்காக வாங்கி
வீடு கொடுத்தாங்க தான் வாங்கினோம். வீட்டு விழா ஆரம்பிக்கல. வீடு கொடுக்க முன்னாடியே நான் என் வீடு பசங்க நடத்த நிற்கிறேன். நான் வீடு எப்படி ஆரம்பிச்சு வீட்டை கட்டின்னு வந்துட்டேன். அதுக்கு நட்ட ஓட்ட மட்டும் நிறுத்தி வச்சுட்டு எனக்கு லேட்டா பிரச்சனை பண்ணக்கூடாது எனக்கு இந்த வீடே கொடுத்தாங்க. அப்ப கொடுத்த மூட்டை
அரசு சிமெண்ட் இது எத்தனை மூட்டை சிமெண்ட்?
60 மூட்டை கொடுத்தாங்க.
இப்ப இங்க இருக்கிறது 60 மூட்டையா?
60 மூட்டை.
இப்ப 60 மூட்டை எதுவுமே பயன்படுத்த முடியாது.
எதுவுமே பயன்படுத்தல. நாங்க எஸ்ஆ மூட்டை வீணாகி
இது வந்து இப்ப உங்க தாசில்தாரும் உங்க கலெக்டரும் இதை முடிவெடுக்க முடியாது. அரசாங்கத்தை சொல்லி தான் நம்ம வந்து இது வந்து இதெல்லாம் ஏற்பட போறோம். புரியுதா? இது முக்கியமான விஷயம்.
அண்ணன் வந்தது தானே இதெல்லாம்.
சுரேஷ் அண்ணா கொஞ்சம் உள்ளாடிங்க போ.
ஆனா இந்த ஊர் ஏரி மட்டும் இல்ல, மேல இந்த ஒரு ரெண்டு ஊர் ஏரி உடஞ்சி.
அண்ணா கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஏரி வந்துச்சுண்ணா.
பாரு ஐயா, மொனை தண்ணியை நின்னுக்குது பாரு. இப்படி தாங்க வார்த்து வேகமா அதிகமா.
இந்த ஓடையிலிருந்து தண்ணி வந்துச்சா?
ஆமா. போட்டோ எனக்கு அனுப்பிச்சு விட்றேன்.
இதான் உங்க ஏரியா இது. நம்ம சாத்தனூர் ஏரி.
அது கலிங்கல் வழிஞ்சு ஃபுல்லா
வரும்போது இந்த வழி வரும்னா இது போய் வராக நதியில கலக்கணும்.
சரி,
விக்கிரவாண்டி ஆத்துல கலக்கணும்.
அது வந்து வழியிற வழியா வழிஞ்சிச்சா இல்ல உடஞ்சி?
கலிங்கல் வழியா
பக்கத்துல கலிங்கல் பக்கத்துல உடஞ்சிச்சு, ஏரி உடஞ்சிச்சு.
கலிஞ்சல ஒட்டி இருக்கிற இடத்துல உடஞ்சிச்சு. அது ஏதாவது போட்டோ எடுத்தீங்களா?
சரி பண்ணலாம், இன்னும் சரி பண்ணலாம். அதை ஒரு வாட்டி பார்க்கலாம். அது மெயின் ரோடு தான், ரோடு பக்கத்துல தான். நம்ம கார்ல போகும்போது
இதுதான் முதல்ல எங்களுக்கு தான்
ஓடை அகலப்படுத்திட்டாங்க. கலெக்டர் வந்து நேரடியாக காமிச்சு வச்சு வந்து அவர்கிட்ட முதல் கோரிக்கை இதுதானே வச்சிருக்காரு.
கலெக்டர் எப்ப வந்தாரு?
முந்தா நேத்து வந்தாருங்கண்ணா.
கலெக்டர் வரல, நான் கூப்பிட வரல அவரு.
அண்ணா ஃபர்ஸ்ட் வந்தாருண்ணா வந்து அதுக்கப்புறம்
நான் ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தானே வந்தாங்க.
நேற்று போராட்டம்னு கலெக்டருக்கு மெசேஜ் போட்டேன். நான் கலெக்டருக்கும் போட்டேன் மெசேஜ், இதுக்கும் போட்டிருந்தா நான் நைட்டே காலையில் போராட்டம் பண்ண போகிறேன்னு போட்டேன்.
காலைல சாப்பாடு சாப்பாடு அனுப்பிச்சு.
அண்ணன் செல்லு.
இது என்னது?
உங்களுக்கு வந்து சாப்பாடு வேணாம், வேற வண்டி நம்ம டிராபிக் அலோவ் பண்ணலாம், டிராபிக்லாம் அலோவ் பண்ணலாம். இது சாப்பாடு வண்டி, அதுக்கு சாப்பாடு வண்டி தான். சாப்பாடு வண்டி அலோவ் பண்ணலன்னா அப்புறம் எப்படி மக்கள் உங்களுக்கு சாப்பாடு வேணா எப்படிடா?
நான் எந்த அதை தான் நான் தான் எடுக்கிறேன், நான் தான் எடுக்கிறேன். ஏன்னா ஒரு நிமிஷம் நான் போன் நான் எடுத்துறேன் கேட்டேன்.
நான் எடுக்கிறேன், நான் போனேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை குண்ணா. என்ன கொஞ்சம் கூட நீ நில்லுண்ணா, நீ நில்லு.
வீடியோ இருக்காரு எல்லாம் கலெக்டர். நான் வரேன், நான் கூப்பிட்டு வரேன், நான் கூப்பிட்டு வரேன். இல்ல, நான் கூப்பிட்டு வரேன்.
நீ எடுக்கிறது ஒழுங்கா தெரியல. இருண்ணா, ஏன் போனை கொடுனா என்ன?
அவரை பேச விடுங்க கொஞ்சம்.
போன கூட கொஞ்சம். என்னண்ணா நீ இப்படி பண்ற?
போட்டோ எனக்கு போனை வச்சு ஏன்பா என்னப்பா
போனை கொடுனா தொந்தரவு பண்ணாத. போன் தான் கூட தான் வந்து. திருவண்ணாமலை. ஆமா, நான் மறியல் பண்ணிடுறாங்க. எங்க இருக்கிறீங்களா? அப்படித்தானே வருவோம், விழுப்புரம் தான் வரும். நான் கார்ல வரும்போது சார்.
எங்க நீங்க இங்க வாங்க. திருவண்ணூர்ல சாரை கூப்பிடுறாங்க, பிடிஓ சாரை கூப்பிடுறாங்க. எம்எல்ஏ சார் வந்திருக்காங்க, எஸ்பி சார் வந்திருக்காங்க, கலெக்டர் சார் வந்துட்டு இருக்காங்க. நீங்க வாங்க இங்க.
எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து யாருமே நாங்க நாலஞ்சு பேர் தானே இருக்கிறோம்.
சார் வணக்கம் சார்.
எப்ப அதனால ஒண்ணும் இல்ல.
இல்ல இல்ல, இந்த எங்க சார்
கட்சி இருக்காங்க? கட்சி இருக்குதா? இல்ல, நம்ம எல்லா மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல வந்து
இல்ல இல்ல, இங்க
நான் உங்களோட இருக்கிறேன். எனக்கு வேண்டியது இப்ப ஒண்ணும் இல்ல. பாதிப்புகளை நம்ம சைடுல யார் அசஸ் பண்றது? வாட்டர் சப்ளை நம்ம ரெஸ்டோர் பண்றதுல என்ன பிரச்சனை? டெம்பரரி வீடியோ சைடுல வளர்ச்சி திட்டங்கள் தான் சரி பண்ணீங்க. நீங்க இதெல்லாம் பார்க்காதீங்க. வெறும் லேண்ட் ஆர்டர் பிரச்சனை மக்கள் உட்கார்ந்துருக்காங்க. தாசில்தார் வந்துடுறாரு. வீடியோ எங்க போனாரு? வட்டார வளர்ச்சி இருக்காரு.
கேள்வி.
முத்த.
வாட்டர் சப்ளை
நீ எப்படி நான் எடுத்து தானே கரெக்டாக தான்.
ரெண்டாவது இபி சைடுல நம்ம வந்து ரெஸ்டோர் நான் சொல்லிடுறேன். வாட்டர் சப்ளை ரெஸ்டோர் பண்றது, வாட்டர் சோர்ஸ் டேங்க் இருக்குதா, போர்வெல் இருக்காங்கிறத பார்த்துட்டு டெம்பரரி லைன் போட்டு அதை வந்து சார்ஜ் பண்ணுங்க. புரியாது? நான் வீடியோ வீடியோ ரெகுலரையும் ஸ்கீமையும் வர சொல்லுங்க. நான் எப்படி வாட்டர் ரெஸ்டோர் பண்றதுன்னு நான் சொல்றேன், அது பண்ண சொல்லுங்க. நீங்க ரெவன்யூ சைடுல என்ன பண்ணணும்னா, அஃபெக்டான எல்லா
திருக்கோளூர் ரோடு இருக்குல்ல,
இது வந்து குடும்ப அட்டை இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் நிவாரணம் போடுவாங்க. குடும்ப அட்டை இல்லாதவங்க யாரும் இருக்காங்களா?
இருக்கிறாங்க.
நிவாரணத்தை பத்தி யாருமே கேட்கல சார்.
எதுவுமே கிடையாது.
மேலே மேலே.
சரி, உங்களுக்கு எவ்வளவு ஃபுட் பாக்கெட் எவ்வளவு வந்திருக்கு?
சொல்லுங்க. ஆமாக்கா, அண்ணா சொல்லிட்டாங்க, யாராச்சும் ஒரு ஆளை பிடிச்சி.
எதுவும் இல்லை சார். அதெல்லாம்
ஆ.
பாத்திரம் பண்ண கூட இல்லை, எல்லாம்.
பாதிக்கப்பட்ட இடத்த பாக்கட்டு விடுங்க.
மீதியெல்லாம் இங்க உட்காரு.
எல்லாமே இங்க இருங்க.
அண்ணன் கூட தானே நான் வந்தேன்.
ரைட், வேணாம் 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 வேணாம்.
இளையராஜா கிட்ட நான் தான் கொடுக்குறேன் போனேன். நான் சொல்லிடுறேன், கேட்டேன். கட் பண்ணிடலாம், கட்டு போதும். போதுண்ணா, போதுண்ணா. ஓ,
யாரு எனக்கு தெரியுமா?
ஓகேண்ணா.
போலாமா? தோழர்களுக்கு வணக்கம். இது பனையபுரம் ஆதி திராவிடர் நல விடுதி, மாணவர்களுக்கான விடுதி. நண்பர் கபிலன் வந்து வார்டனா இருக்கிறாரு. கூட ஒரு 8 சமையலர்கள் நம்முடைய தோழர்கள் எல்லாம் வந்து கூட இருந்து சமைச்சு இன்னைக்கு எங்க ஸ்பான்சர் அப்படின்னு சாத்தனூருக்கும் கயத்தூருக்கும் வந்து சாப்பாடு தயார் பண்ணிருக்காங்க. தம்பி திலீபன் வந்திருக்காரு, கண்ணன் கூட இருந்து எல்லாம் கூட இருந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஒரு சிறப்பான முறையில சாப்பாடு சாப்பிட்டா நல்லா அருமையா இருந்தது. ஆமா, எனக்கு உண்மையிலே மனம் நிறைந்த நன்றிகள். இது மாதிரி எல்லாருமே நம்ம ஆக்டிவா இருந்து பணி செய்யணும், தொடர்ந்து செய்யலாம். 2-3 நாளைக்கு நம்ம மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு இதுக்கான முயற்சி செய்யலாம். இன்னைக்கு நீங்க செஞ்ச செயல் வந்து உங்களுக்கு இறை நம்பிக்கை இருந்தா இறைவனுக்கு நீங்க செஞ்ச பணிகளே இதுதான் மிக சிறந்த பணி. என்ன சொல்றீங்க? ஒரு 10 கோயில் போயிட்டதை விட இது சிறப்பானது. நான் என்னுடைய கருத்து. என்னுடைய சார்பில் தலைவர் அண்ணன் திருமா அவருடைய சார்பில், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிக்குமாருடைய சார்பில் உங்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். சூப்பரா இருக்கு. சாப்பிடுங்க. நல்லா அரிசி நல்லா இருக்கு.
பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் அண்ணன் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் 2017ல கடைசியா வந்து தமிழ்நாடு முழுக்க ஆதிதிராவிட நல விடுதிகளுக்கான உணவு கட்டண தொகை வந்து 1000 ரூபாய் இருந்தது. 17ல கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு நம்ம அண்ணனால தான் வந்து 2020ல அந்த தொகையை வந்து சட்டமன்றத்துல உரத்த குரல்ல பேசி அந்த தொகையை உயர்த்தி 1400 ஆகும் 1500 ஆகும் கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றி, பாராட்டுகள். 21ல மிக்க நன்றி. அதுக்காக.